ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 1 கிலோ சிக்கன் தம் பிரியாணி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாத்திரம் வச்சுட்டு 200 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 400 சேர்த்துக்கலாம். அது நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது போல் ஆனதும் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி புதினாவும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 100 இஞ்சி 50 பூண்டு சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துருக்கேன். அதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 400 கிராம் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கணும். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பாக்கெட் தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலரிக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மூடி போட்டு வைக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் தான் போடுறேன். அதனால் பாஸ்மதி ரைஸ்க்கு 1 கப்புக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அது கொதிக்கும் போது தான் நம்ம அரிசியை போடணும். நல்லா கொதி வரணும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் 20 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி தான் சேர்த்துருக்கேன். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். இது கூட லெமன் ஜூஸ் ஒரு அரை பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சிட்டு நல்லா கலந்துக்கலாம். உப்பு காரம்லாம் பார்த்துட்டு இப்போது அரிசியும் தண்ணியும் சம அளவு வரணும். இது பழைய அரிசின்றதுனால கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால 1/4 டம்ளர் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக. இப்போது மூடி போட்டு வெயிட் எதனா வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து எடுத்தால் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.